இப்போ
இனி தேடுவோம்.
எங்கிருந்து லாமா?
எங்க இந்த எல்லா திருட்டும் ஆரம்பமாச்சோ அந்த இடத்துல, எந்தெந்த வீட்லலாம் திருடு நடந்ததோ அங்கெல்லாம் போய் தேடணும். ம், வா போகலாம்.
ஆ
பாருங்க, திருடன் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான். எதையும் விடல. மொத்த அலமாரி பூரா காலி ஆயிடுச்சு. இத பாருங்க.
போன தடவை திருடன் விட்டுட்டு போனானே, இத பார்க்க அதே மாதிரி இருக்குல்ல?
லாமா,
லாமாவா?
என்ன?
இவனோட பேர் ராமன் இல்ல?
அடையாளங்க திக்குவாய்.
ஓ அப்படியா?
லாமா அங்க பாரு.
நான் தண்ணீர் எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு போவேன், ஆனா யார் கையிலயும் சிக்க மாட்டேன்.
ஏதாவது புரிஞ்சுதா ராமா?
ம், கொஞ்சம் கொஞ்சமா புரியுது பட்டு.
ஒருவேளை அந்த பண்டிதன் திருடனை கண்டுபிடிச்சிட்டான்னா இந்த தாத்தாச்சாரியாரோட மானம் மரியாதை அழியறது நிச்சயம். அப்படி நடக்க விடக்கூடாது. நாம் அந்த பண்டிதனை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அவனை ஜெயிக்க விடவே கூடாது. எப்படியாவது அவன் ஜெயிக்கிறத தடுக்கணும்.
பாத்தீங்களா, அந்த கெட்டிக்கார திருடன் இதே மாதிரி அடையாளத்தை விட்டுட்டு போயிருக்கான்.
லாமா அங்க பாரு.
நான் காத்து. நான் எல்லா இடத்துலயும் இருப்பேன், ஆனா யார் கைக்கும் அகப்பட மாட்டேன்.
உனக்கு என்ன புரிஞ்சுதுன்னு இப்பவாவது சொல்றியா?
பொறுமையா இரு பட்டு, பொறுமை.
ஐயோ,
லாமா அங்க பாரு.
அடே,
அந்த தங்க கங்கணத்து மேல நான் எவ்வளவு உயிர் வச்சிருந்தேன், யார்கிட்ட சொல்லுவேன்? எவ்வளவு பாசமா எனக்கு அதை எங்க அம்மா சீரா கொடுத்து அனுப்புனாங்க. இன்னொன்னு, எப்ப அந்த திருட்டு பையன் அந்த புறத்துக்குள்ள நுழைஞ்சு என் தங்க கங்கணத்தை திருடினானோ அப்பல இருந்து நான் என் அலங்காரத்தை பத்தி மறந்துட்டேன். இன்னொன்னு, இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. திருடிட்டு போறப்போ அந்த திருட அங்க எதையோ ஒண்ணு எழுதி வச்சுட்டு போனான்.
நான் தான் வெற்றி. கையில கிடைப்பேன், ஆனா கிடைச்ச உடனேயே கை நழுவிடுவேன். ஆச்சரியமா இருக்கானே, அந்த புறத்துக்குள்ளேயே நுழைஞ்சு மகாராணியோட தங்க கங்கணத்தை திருடிருக்கானா? அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்?
எதுக்கு?
என்னால எங்க வேணும்னாலும் நுழைய முடியும், யாராலையும் என்ன பிடிக்க முடியாது. அகங்காரம் இருக்கு அவன் மேல.
தலை மேலையா?
அவனுக்கு, அந்த திருடனுக்கு அகங்காரம் ஜாஸ்தி. அவன் எப்ப இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ணாலும் அவனை நினைச்சு பெருமைப்பட்டுக்கிறான். ஆ, ரொம்ப ஆணவம் பிடிச்சவன் அந்த திருடன். இல்லைன்னா திருடனை எல்லா இடத்துலயும் ஒரு குறிப்பு எழுதி வச்சுட்டு போக வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
என்ன அவசியம்?
எல்லாருக்கும் அவன் சவால் விட்டுக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு தைரியம் இருந்தா என்ன பிடிச்சு பாருங்கிறான்.
இந்த மாதிரி காலத்தை வீணாக்கிக்கிட்டு அங்கே இங்கேயும் அடிபட்டுக்கிட்டு அந்த திருடனை பிடிக்க முடியும்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா ராமா? உன்னால நிச்சயமா முடியாது. அவன் எவ்வளவு பெரிய கில்லாடியும் சதிகாரன்னா நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. இந்த முறை அடையாளம் கிடைச்சாலும் அது யாருக்குமே தெரியாத பொது இடமா இருக்க போது நல்லா யோசிச்சு பாருங்க.
திருடன் கிடைச்சிட்டான்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
போலாம்.
எங்களுக்கா திருடன்?
இதோ இருக்கான் திருடன்.
இது சாணி.
இல்ல, இதுதான் திருடன்.
லாமா, உனக்கு பைத்தியம் புடிச்சிருச்சு அப்படின்னா உன் மண்டையில ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம்.
டேய்,
நீ பேசாம ஓய்வு எடுத்துக்கோ. சாணியில திருடன் இருக்கான்ல.
இருக்கான்.
அட என்ன பைத்தியக்காரத்தனம் இது!
பைத்தியக்காரத்தனம் இல்ல காவல் அதிகாரியே, இதுதான் உண்மை. கவனமா கேட்டுக்கங்க. மாடு தின்னுச்சு புல்ல, புல்லு ஆச்சு சாணம், சாணத்துக்குள்ளே திருடனின் வீடு, வீட்டுல வச்சிருக்காங்க சாணம். இப்போ இந்த சாணம் தான் அந்த திருடன் கிட்ட கூட்டிட்டு போக போகுது. இந்த சாணத்துக்குள்ளதான் இருக்கு அந்த திருடனோட ரகசியம்.
<laughs> ஆ, இந்த மாட்டை திருடி கொண்டு போய் அவன் வீட்டுல ஒளிச்சு வச்சிரு.
மாட்டு கொட்டாதான் திருடும் வீடா?
வீடுதான் மாட்டுக்கொட்டாய்.
அப்ப என்ன ஆகும்?
எனக்கு என்னமோ அந்த பண்டிதன் உங்களை அலைய வைக்கணுன்ற எண்ணத்தோட தான் ராஜ புரோகிதரான உங்களை சாணி முழுகிறத பத்தி ஆராய்ச்சி பண்ண வச்சுட்டு போயிட்டா.
உளராதீங்க முட்டாளுங்களே.
எனக்கு என்ன தோணுதுன்னா, முதல் வரிசையில இருக்கிற வார்த்தைகளுக்கு அர்த்தமே இல்லைன்னு. மாடுன்னா புல்லையும் தின்னும் சாணியும் போடும்.
அதுவும் சரிதான்.
குருதேவா, சாணிக்குள்ள திருடனோட வீடா? சாணி எப்படி ஒருத்தனோட வீடாக முடியும்?
வீட்டை மாட்டு சாணத்தால கட்டலாமே.
வீடு முழுக்க சாணியால முழுவாங்களே தவிர சாணி எப்படி வீடாக முடியும்?
அப்புறம் ரெண்டாவது வரிசையில எழுதி இருக்க வீட்டுக்குள்ள மாட்டு சாணின்னு. வீடே மாட்டு சாணியா இருக்கும்போது அப்புறம் எதுக்கு வீட்டுக்குள்ள மாட்டு சாணியை வைப்பாங்க?
அதானே.
என்ன கேட்டா அந்த மாட்டுக்கிட்டே கேட்கலாமே, எந்த மாடு இந்த சாணியை போட்டுச்சுன்னு. அப்ப இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் இல்லையா?
அடேங்கப்பா நண்பா, நீ ஒரு பெரிய ஞானிடா. எவ்வளவு பெரிய தீர்வை நீ கொடுத்திருக்க.
முட்டாள், புத்தி இல்லாம பேசாதீங்க. மாடு எப்படி வாயை திறந்து சொல்லும் எந்த மாடு போட்ட சாணின்னு?
ஆ
என்ன குருஜி நீங்க கூட, ஒருவேளை மாட்டுக்கு உண்மையே தெரிஞ்சாலும் அதால எப்படி வந்து இதுக்கு அர்த்தத்தை சொல்ல முடியும்?
ம் இல்ல இல்ல குருஜி, எங்களால உங்களை அடிக்க முடியாது.
நீங்க தான் எங்க ரெண்டு பேருக்குமே குருவாச்சே.
அத கிளறுங்க. ம், ஏதாவது கிடைச்சதா இல்லையா?
ஒன்னும் கிடைக்கல குருஜி.
அப்போ அந்த பண்டிதனுக்கு மட்டும் இதுல என்ன ரகசியம் தெரிஞ்சது?
நான் இந்த கோவிலோட தர்மகர்த்தா கிட்ட பேசிட்டேம்மா. நாம கொஞ்ச நாள் இங்கேயே தங்கிக்கலாம். ஹர ஹர மகாதேவா.
இந்த நாட்டுல நம்ம தலையெழுத்து சரியா இல்லையா? பேசாம இங்க இருந்து போயிடலாம். யாருக்கும் தெரியாதுன்னு சொல்றாங்க. போலாம் வாங்க.
அதை இவங்க சொல்லல, இவங்களுக்குள்ள இருக்கிற தாய் பாசம் சொல்லுது. இல்லைன்னா அவங்க சொல்லி கொடுத்த விஷயங்களை அவங்களே மறப்பாங்களா? வாழ்க்கையில வர எல்லா பிரச்சனைகளையும் தைரியமா சந்திச்சு அதுல இருந்து வெளியில வரவனை தான் உண்மையான மனுஷன்னு சொல்லுவாங்க. யாருக்கு போராடுற திறமை இருக்கோ அவங்களுக்கு தானே வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும். எப்படி ஒவ்வொரு ராத்திரிக்கு அப்புறமும் ஒவ்வொரு பகல் வருதோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு பிரச்சனைக்கு அப்புறமும் ஒரு மனுஷன் இன்னும் அறிவாளி ஆகிறான்.
இல்ல சாரதா, நான் லக்ஷ்மி அம்மாவோட மகன், லக்ஷ்மி அம்மாவோட மகன். இந்த பிரச்சனைகளை பார்த்து ஓடி போறவன் நான் கிடையாதுமா. நான் தைரியமா எதிர்த்து போராடுவேன், இங்கேயே இருப்பேன். அந்த பிரச்சனைகளையெல்லாம் சந்திச்சு ஜெயிச்சே தீருவேன். என்னம்மா சொல்றீங்க?
உங்களை நினைச்சு பெருமைப்படுறாங்களாம்.
எனக்கு தெரியும், அம்மா சும்மா தொட்டாலே அதோட அர்த்தம் என்னன்னு சின்ன வயசுல இருந்தே எனக்கு புரியும். இந்த விஷயத்துல உன்னோட தேவை எனக்கு இல்ல. ஆமா.
ஒரு நாள் போனதே தெரியல. இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. ரெண்டு நாள்ல நீங்க நிரபராதின்னு எப்படி நிரூபிக்கணும்னு யோசிச்சீங்களா? அடுத்து என்ன செய்யணும்னாவது யோசிச்சீங்களா?
ம், யோசிச்சிருக்கேன்.
என்ன யோசிச்சீங்க?
ஒருவேளை நீங்க தேடுறவங்களை கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்க தேடுறவங்கள உங்களை தேடி வர மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிருக்காங்க பெரியவங்க. ம்.
தூக்குங்க.
சாரதா, கொஞ்சம் கருணை காட்டு. சிவலிங்கத்தை தூக்குற அளவுக்கு சக்தி எனக்கு இல்லம்மா.
நான் சிவலிங்கத்தை சொல்லல, அங்க இருக்கிற சொம்ப தூக்கி என்கிட்ட கொடுங்க. அதுல தண்ணிய மொண்டு நல்லா உங்க தலையில நான் ஊத்துறேன். உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதான் நீங்க இஷ்டத்துக்கு வளர்றீங்க.
கேளு, முதல்ல அவன் என்ன சொல்லலான்னு கேளு. உன்னை விட அவனுக்கு தான் மூளை ஜாஸ்தி. அந்த ராஜ புரோகிதல் அந்த காவல் அதிகாரிய மாட்டு சாணியில உருட்டுன உருட்டுக்கு இந்நேரத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் சாணிய போட்டுருப்பாங்க.
மாட்டு சாணமா? சாணத்தை வச்சு அப்படி என்ன விளையாடுறீங்க?
அதை விடு சாரதா, நான் என்ன யோசிச்சேன்னு சொல்றேன் கேட்டுக்க. எப்படி உலோகம் உலோகத்தையே வெட்டுமோ, வைரம் வைரத்தையே வெட்டுமோ, அதே மாதிரி அந்த திருடனோட திருட்டையே அவனை பிடிச்சு கொடுத்துரும். ஆனா இந்த முறை அந்த திருடன் திருடன் இல்ல, நான் தான்.
என்னது?
என்ன?
கடவுளே, இது என்ன புது குழப்பத்தை கிண்டி வச்சிருக்க?
குருதேவா, இந்த சாணியோட ரகசியம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப என்ன பண்றது?
அந்த பண்டித மேல ஒரு கண்ணு வைங்க. அவனுக்கு தான் தெரியும் இந்த சாணியில என்ன ரகசியம் புதைஞ்சிருக்குன்னு. போங்க.
போ.
நான் போயிட்டு வரேன். களைப்பா இருக்கு, கொஞ்சம் ஓய்வு எடுக்க போறேன்.
கேட்டியா மணி?
கேட்டேன் கனி.
ஓய்வா?
எங்கே ஓய்வு?
ஆனந்தத்தை தேடுது கண்ணு.
அழகிய பொண்ணு.
யாரு?
ராஜ நர்த்தகி
சௌதாமினி.
ராஜ் நர்த்தகி சௌதாமினியா? அந்த ராஜ் நர்த்தகி சௌதாமினி வீட்ல திருட போறீங்களா? எதுக்கு அவ வீட்ல?
ஏன்னா அவ ராஜ நர்த்தகி சாரதா, அரசு தர்பாரோட அவளுக்கு சம்பந்தம் இருக்கு. ஒருவேளை அவ வீட்டுல திருட்டு நடந்துச்சுன்னா அந்த விஷயம் நேரா தர்பாருக்கு போய் சேர்ந்துடும். அவனுக்கு சேர வேண்டிய பெருமையை இன்னொரு திருட அடிச்சுக்கிட்டு போறதை எந்த திருடனும் விரும்ப மாட்டான். அவன் சுயமரியாதையை சீண்டி பார்த்த மாதிரி ஆயிடும். அவனால தாங்கிக்க முடியாது. அதனால நிச்சயம் ஏதாவது தப்பு பண்ணுவான். அதை வச்சே அவனை புடிச்சிடலாம். நேரம் குறைவா இருக்கிற இந்த நேரத்துல நமக்கான ஒரே வழி இதுதான் சாரதா. இந்த முயற்சி நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா நமக்கு வேற வழியே இல்ல.
எனக்கு என்ன தெரியும், இது வரைக்கும் நான் அந்த திருடனை பார்த்ததே இல்ல.
திருடன் கிடையாது, அந்த ராஜ் நர்த்தகி சௌதாமினி.
ராஜ் நர்த்தகி சௌதாமினினா அழகா தானே இருப்பா.
சரி சரி, நான் உள்ள உட்காந்து அந்த பகவானை தியானம் பண்ண போறேன்.
சரிங்க.
எனக்கு எந்த விதமான தடங்களும் வரக்கூடாது.
வரவே விட மாட்டேன்.
நான் பூஜையை முடிச்சிட்டு கதவை திறந்து வெளியே வர வரைக்கும் கதவு கிட்ட யாரும் உலாத்த கூடாது.
நான் உயிரை வேணாலும் விடுவேன் சுவாமி, ஆனா யாரையும் இந்த கதவு பக்கம் மட்டும் உலாவ விட மாட்டேன்.
ரொம்ப நல்லது, நீ போ.
ஆகட்டும் சுவாமி.
போங்க குருஜி போங்க, உங்களுடைய தியானம் உங்களுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. தியானமா? மை வச்ச கண்களை நினைச்ச தியானமா?
கவர்ச்சியான கண்ணியின் அழகிய பாதங்களுக்கு பூஜை.
ஆ, உன்னை கண்ட கண்கள் மயங்குமே.
கேட்டியா மணி, கழுத குரல்ல ஒண்ணு எப்படி கணக்குதுன்னு?
மயிலோட ஆட்டமும் இந்த மொட்டையோட பாட்டும் சேர போகுது.
ஏய் ராமா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு மூச்சு முட்டுது.
உனக்கு இப்ப வேற வழியே இல்ல பட்டு. கொஞ்ச நேரத்துக்கு நீ மூச்சு அடைச்சுக்கிட்டு தான் இருந்தா.
யால நீ அமைதியா இருக்க சொல்லல?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ விடு.
அப்போ
விடுன்னு சொல்றல. சரி நீங்க வா. ம் ம் எங்க இத புடி.
இப்ப எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் லொட லொட வாய மூடிக்கிட்டு இருக்கியா?
ஆளை மயக்கும் மல்லி.
ஆ
நீ வேணா பந்தயம் கட்டுறியா மணி? மொட்டை தலையில இருந்து முழங்கால் வரைக்கும் இவர் அத்தர் தடவிப்பாரு.
என்னதான் தடவுனாலும் மொட்டை தலையில முடியா முளைக்க போகுது.
அப்படியே பார்க்க பெரிய மனுஷன் மாதிரியா இருக்க. எப்படி இருக்கு என்னோட புது வேஷம்? அடையாளம் தெரியுதா இல்லையா?
முதல்ல எடுங்க.
இங்க என்னத்த எடுக்க சொல்ற சாரதா? அதான் போற இடத்துல எடுக்க போறேனே.
அந்த கண்மை டப்பா எடுங்க. அதை எடுத்துக்கிட்டு திருஷ்டி போட்டு வச்சுக்கோங்க. இவ்ளோ அழகான முகத்தை இதுக்கு முன்னாடி யாராவது பாத்திருப்பாங்களா? யார் கண்ணாவது பட்டுடுச்சுன்னா?
தாத்தாச்சாரியா, உனக்கு யார் கண்ணாவது பற்ற போகுது. ம்.
யாருக்கும் அடையாளம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வேஷத்தையே போட்டிருக்கேன். சரி, நாங்க கிளம்பட்டுமா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வா குண்டப்பா.
எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அந்த கடவுள் தான் எல்லாரையும் காப்பாத்தணும்.
ஆ. ஆ.
நல்ல வேளை தப்பிச்ச.
நல்லதா போச்சு. நான் யாருன்னு அடையாளம் தெரியல.
யாரு
யாரு?
நீ? யாரு?
நீ யாரு?
நான் நான் தான்.
நானும் நான் தான்.
நான் யாரு?
நீ நீதான்.
அப்ப நீ நீயா?
யாரு?
நீ யாரு?
இது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்ன நினைச்ச? என் கண்ணுல மண்ணை தூவிட்டு ஓடி போயிடலாம்னு நினைச்சியா? இது சக்கரவர்த்தியோட கண்கள். இதை ஏமாத்துறது ரொம்ப கடினம். தண்டனைக்கு தயாராயிடுங்க துரோகிகளே. நான் வந்துட்டேன்.